ஓசூரில் நூறு கிலோ எடையிலான கேக் வெட்டி உதயநிதி பிறந்தநாளை கொண்டாடிய திமுகவினர். துணை முதல்வர் பிறந்தநாளை மாதம் முழுவதும் கொண்டாடிட எம்எல்ஏ கோரிக்கை. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பதினெட்டாவது வார்டு திமுக சார்பில் முக்கண்டப்பள்ளி பகுதியில் துணை முதல்வரும் இளைஞரணி மாநில செயலாளரான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுசிதேவ் தலைமையில் நடந்த உதயநிதி பிறந்தநாள் நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர் பிரகாஷ் எம்எல்ஏ, ஓசூர் மாநகர மேயர் சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு நூறு கிலோ எடையிலான கேக்கை வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். அப்போது பேசிய எம்எல்ஏ பிரகாஷ், தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை மாதம் முழுவதும் பொதுமக்கள் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடிட வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
ராமு அவர்களை, மாநகரத்தினுடைய அவைத்தலைவர் செந்தில்குமார் அவர்களை, நம்மளுடைய முன்னாள் நகரத்தினுடைய நகர செயலாளர், நம்முடைய சுகாதாரத்துறையினுடைய சேர்மேன் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களை, இங்க இருக்கக்கூடிய பன்னெண்டாவது வார்டு கவுன்சிலர் அருள் அவர்களை, இந்த மண்டல தலைவர் காந்திமதி கண்ணன் அவர்களை, தினேஷ் அவர்களை, எல்லா நகரத்திலையும் எல்லா வார்டுலையும் எல்லா கிராமத்திலையும் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாதம் முழுவதும் கொண்டாட கொண்டாட வேண்டும் என்று நான் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மாவ இந்த மாதம் முழுவதும் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை இந்த மாதம் முழுவதும் கொண்டாடப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி ஏற்படுத்த செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு தேவையான அனைத்து தொகுதி, மாநகரம், ஒன்றியம், பேரூர் அணிகளின் இருபத்தி மூணு அணி இருக்கு. அந்த இருபத்தி மூணு அணி சார்பாக எந்தெந்த எந்தெந்த அணி என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று நாளைக்கு முடிவெடுக்கப்பட்டு கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் நம்முடைய வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி அவர்கள் நம்முடைய சசிதேவ் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக, மாநகர கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
அதெல்லாம் வந்து எப்படி இவ்வளவு அது மாற்ற முடியாது இல்லைன்னா.
நல்லா.